லைஃப்ல அதிக கிருபை நான் ருசிக்க வச்சேனான்னு கேட்டாரு. ஆமா ஆண்டவரே, நிறைய வச்சுட்டீங்க, நிறைய வச்சுட்டீங்க. இங்க இருக்கிற இத்தனை பேர் நடுவில் நான் சொல்லுவேன், உரிமையா சொல்லுவேன், உங்க எல்லாரை காட்டிலும் அதிக கிருபை என்ன ருசிக்க தெரியும், உங்க முகம் மாறும். இதே போல நீங்களும் சொல்லணும். இல்ல பிரதர், உங்களை விட என்னதான் அதிகம் கிருபை ருசிக்க இல்ல. எத்தனை பேருங்க சொல்ல முடியும்? என் பக்கத்துல இருக்கிற சிஸ்டரை விட நான் அதிகமா கிருபை ருசிச்சவன் சொல்றவங்க மாத்திரம். என் பக்கத்துல இருக்கிற பிரதரை விட நான் அதிகமா கிருபையை ருசிச்சவன். ஆண்டவர் கேட்டாரு, நிறைய ருசிச்சிருக்கல? ஆமா ஆண்டவரே. அப்புறம் ஏன் என்ன சந்தேகப்படுறேன்னு கேட்டார். அப்புறம் ஏன் நீ என்ன சந்தேகப்படுற? உன்னை ஆசை காட்டி மோசம் பண்றதுக்காக கிருபை தாரேன். ஹல்லேலூயா. போன வாரம் சொன்னது போல அவர் நல்ல தகப்பன். சில பிள்ளைங்க லீவு கஷ்டம் கட்டடிச்சிருவாங்க. வீட்டில் சொல்லி ஸ்கூலில் சொல்லியிருப்பாங்க, இப்போ உன் அப்பாவை கூட்டிட்டு வான்னு. உடனே வாடகை தகப்பன் போவார்கள் தெரியுமா சிலர். யாராவது ஒரு ஆளை பிடிச்சி ரூபாயெல்லாம் கொடுத்து ஒரு நாள் வந்து அப்பா மாதிரி. இவர் வாடகை தகப்பன் கிடையாது, இவர் மாறு வேஷம் போட்டு வந்த தகப்பன் கிடையாது. ஏதோ ஒரு நாள் வந்து இன்னைக்கு ஒரு நாளும் உனக்கு அப்பாவா இருந்துட்டு போறேன் மேலோட்டமா வந்துட்டு போற தகப்பன் கிடையாது. அவர் உண்மையான தகப்பன் என்று சொல்ற. என் அப்பாவை நான் சந்தேகப்பட தேவையே இல்லைன்னு சொல்றவங்க மாத்திரம். ஹல்லேலூயா. உடைந்தவன் என்று எறிந்தவர் முன்பு உபயோகமாக என்னை மாற்றினீ, உந்தனின் அன்பு உருவாக்கும் என்று என்னையும் நீருத்தி விளங்க செய்தி, கிருபையை ருசித்து பாட வைத்தி, உந்தன் தயவை ருசித்து. இதுவரை கிருபை அதிகம் ருசிக்க வச்சிருக்கிறாரா? சந்தேகப்படாதீங்க, அப்பாவை சந்தேகமே படாதீங்க. ஒரு நாள் வந்து தன்னை காண்பித்து மறைந்து போகிற தகப்பன் கிடையாது. இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களில் அவர் என் தேவன், அவர் என் தகப்பன் என்று சொல்றவங்க. என் ஆண்டவர் ரொம்ப நேசிக்கிறார்னு உன்னால சொல்ல முடியும். உனக்கு நடக்கிறத வச்சல்ல, நீ வாழ்றத வச்சு சொல்லலாம். உனக்கு நடந்ததை வச்சல்ல, நீ வாழ்றத வச்சு சொல்லலாம். ஆண்டவர் எனக்கு அதிகமான கிருபை. ஏன்னா எத்தனையோ பேர் நடக்க முடியாத பாதையில உன்னால நடக்க முடியுதுன்னா இது கிருபை. எத்தனை பேர் வாழ முடியாத பாதையில உன்னால வாழ முடியுதுன்னா இது கிருபை. ஒரு எத்தனையோ பேர் இதே போல ட்ராக்ல போய் பார்த்தார்கள், முடியல முடியல. ஆனா ஒண்ணு நடத்தின பிறகும் நீ இதுவரை வெந்து போகல, இதுவரை அழியல, சுத்தி ஒண்ணுமே உனக்கு அற்புதம் சொல்றதுக்கு இல்ல. ஆனா நீ இன்னைக்கு அற்புதமா நிற்கிற என்றா இது எனக்கு தேவன் பாராட்டின கிருபை என்று சொல்றவங்க. இந்த தெல்லு பூச்சிக்கு நல்ல வாழ்க்கை தந்தீரே, என்ன நல்லவனாக்கி. இதுதான்ப்பா வாழ்க்கை. கெட்டிருந்த என்ன நல்லவனாக்கிட்டீங்கப்பா. தெல்லு பூச்சி யாருக்கு வேண்டாதிருந்த என்ன சிலருக்கு வேணும்னு ஆக்கிட்டீங்கப்பா. என்ன நல்ல ஓ ஆத்மாவுக்கு செய்கிறத நான் அதிகமா டேஸ்ட் பண்றேனாலே எனக்குள்ள ஒரு நம்பிக்கை ஆட்டோமேட்டிக்கா எழும்பும், எனக்கானதை கர்த்தர் செய்து கொண்டே இருப்பார். ஆமாம், இந்த ஆத்மாவுக்கு செய்கிறதான் மேன்மையானது. இந்த ஆத்மாவுக்கு அவர் செய்யும் போது எனக்கு தேவையானதெல்லாம் கர்த்தர் செய்வார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அவர் இம்மையிலும் ஆசீர்வதிக்கிறவர், மறுமையிலும் நம்மை ஆசீர்வதிக்கிறவர். வெறுமையா கானானை காண்பிப்பேன் என்று சொல்லிவிட்டு வனாந்திரத்திலே நடத்துகிறது மாத்திரமல்ல, அந்த வனாந்திரத்திலே அவர்களை மீட்டு கொண்டு வந்த தேவன் அவர்களுக்கு என்னென்ன கொடுக்கணுமோ அதை அதை கொடுத்துதான் நடத்தினார். தேவையான உணவை கொடுக்கிறார். ஆமென். அவர்கள் போட்டிருந்த வஸ்திரம் கிளியவில்லை, பழசாகல, செருப்பு தேயலை, இல்லை தேவையான மன்னாவை கொடுக்கிறார், தண்ணீரை கொடுக்கிறார், காடையை கொடுக்கிறார், ஏலிமை கொடுக்கிறார். ஆமென். என்னென்ன என் லைஃப்ல பார்க்கணுமோ எல்லாத்தையும் கர்த்தர் பார்க்க வைக்க. என்னுடைய பார்வை ஏலிமா இருக்கக்கூடாது, என்னுடைய பார்வை ஆமென் கண்மலை தண்ணீர் மேல இருக்கக்கூடாது, என்னுடைய பார்வை காடையின் மேல இருக்கக்கூடாது, என்னுடைய பார்வை இந்த ஆத்மாவை மீட்டெடுத்த என் தேவன் மேல மட்டும்தான். எங்க கொண்டு போறார், எங்கிருந்து என்னை எங்க கொண்டு போறார், இதுதான் என் ஃபோக்கஸா இருக்கும். படுகொலியிலிருந்து என்ன தூக்கி மகிமைக்கு நேராக கொண்டு போறார். இதற்கிடையில எனக்கு என்ன தேவையோ கர்த்தர் பார்த்து கொள்வார். அவ்வளவுதான். ஆமென். கீழ இருந்து மலைக்கு ஈசாக்கு கூட்டிட்டு போகும்போது வழியில வந்த கேள்விக்கு சொல்லப்படுற பதில் தான் கர்த்தர். ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோட சொல்றேன், இங்க இருந்து நான் அங்க போறதுக்குள்ள இடையில என்ன தேவையோ கர்த்தர் பார்த்து கொள்வார். ஆமென். நாங்க பார்த்து போயிட்டே இருக்கணும், என்ன தேவையோ அவர் பார்த்துப்பார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. கடந்த வாரத்தில் என்னை ரொம்ப தியானிக்க வைத்த ஒரு வார்த்தை சங்கீதம் பதினேழாவது சங்கீதம் அதனுடைய ஐந்தாவது வசனத்தை வாசியுங்கள்.
என் காலடிகள் வழுவாதபடிக்கு
என் காலடிகள் வழுவாதபடிக்கு என் நடைகளை உமது வழிகளில் ஸ்திரப்படுத்தும்.
என் நடைகளை உமது வழிகளில் ஸ்திரப்படுத்தும்.
ஹல்லேலூயா. ஆமென். இது இதுல டிஸ்பிளேல போட்டிருக்கிற வசனம் கொஞ்சம் தப்பா இருக்குன்னு நினைக்கிறேன். பைபிள்ல சொல்ல, என் காலடிகள் வழுவாதபடிக்கு நடைகளை உமது வழிகளில் ஸ்திரப்படுத்தும். ஆங்கிலத்திலே இப்படி ஒரு மொழிபெயர்ப்புல இப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது, நான் அலைந்து திரியாதபடிக்கு.
அதாவது என் வாழ்க்கையில நான் நடக்கிற பாதையில நான் அலையாதபடிக்கு என் வழிகளை உமது வழிகள் ஸ்திரப்படுத்தும். இந்த வார்த்தை கடந்த வாரம் முழுவதும் என்னை ரொம்ப தியானிக்க வைத்த வார்த்தை. என் லைஃப நான் எல்லாவற்றையும் சரியாய் சந்திக்கணும்னா, என் வாழ்க்கையில நான் என் பாதைகள் தாறுமாறாகாதபடிக்கு, அல்லது நான் நடக்கிற நடை அலையாதபடிக்கு, என் வாழ்க்கையில் அதினதின் காலத்துல நான் எல்லாவற்றையும் சரியாய் சுதந்திரிக்க வேண்டுமானால் நான் ஏதோ ஒரு வழியில நடக்கக்கூடாது. தாவீதுடைய ஜெபத்தை, அந்த வசனத்தை நல்லா கவனிச்சிங்களா? என் காலடிகள் வழுவாதபடிக்கு என் நடைகளை என் வழிகளில் ஸ்திரப்படுத்தும் என்று அல்ல ஜெபிக்கிறது. ஆண்டவரே, நான் எந்த ட்ராக்ல போறேனோ அந்த ட்ராக்ல என் காலை ஸ்திரப்படுத்துங்கன்னு ஜெபிக்கல. என் கால் வழுவக்கூடாதுன்னா ஆண்டவரே என் கால்கள் உமது வழிகளில் நடக்க என்னை ஸ்திரப்படுத்துவீராக. அன்பான தேவ ஜனமே, அலைந்து திரியாத வாழ்க்கை தேவைனா நீங்க நடக்க வேண்டிய ஒரே வழி கர்த்தருடைய வழியில மட்டும்தான். ஆமென். கர்த்தருடைய வழியில நடந்தால் மாத்திரம்தான் என் கால்கள் அலையாது, அலையாது. ஆகார் ஆபிரகாம் கொடுத்த தண்ணீரை வாங்கிவிட்டு வேதம் சொல்லுகிறது, அவள் அலைந்து திரிந்தாள் என்று. அலைந்து திரிந்தாள். அந்த தண்ணீர் அவளை அலைய விட்டுச்சு, அலைய விட்டுச்சு. வனாந்திரத்திலே அவள் அலைந்து திரிந்தாள் என்று பைபிள் சொல்லுது. ஆனால் இப்பொழுது உட்கார்ந்து கர்த்தர் அவளுக்கென்று ஒரு நீரூற்றை கொடுக்கிறார். அந்த நீரூற்றை கண்டவள் அதன் பிறகு அலையவில்லை. அதே வனாந்திரம் தான் ஆபிரகாம் கொடுத்த தண்ணீரை வாங்கிட்டு வழி நடந்தவள் அலைந்தாள். கர்த்தர் கொடுத்த தண்ணீரை வாங்கினவள் அதே வனாந்திரத்தில் ஆசீர்வதிக்கப்பட்டாள். இங்கதான் என்னுடைய மாற்றம். இன்னைக்கு நான் எந்த வழியில நடக்கிறேன் என்பது ரொம்ப ஜாக்கிரதை. இன்னைக்கு நிறைய பேர் லைஃப் வந்து ரொம்ப அலை அலைச்சலின் பாதையிலே தான் இருக்குது. இந்த வசனத்தை தியானிக்கும் போது தேவன் சிலரை அலைய விடுவார். அந்த அலைச்சலுக்கும் இன்னொரு அலைச்சலுக்கும் வித்தியாசம் என்னன்னா, தேவன் என்ன சில நேரத்தில் அலைய விடும் போது அதுல நான் அலைகிற ஒவ்வொரு ஸ்டெப்புமே அது எனக்கு நன்மையா தான் மாறிட்டு இருக்கும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆபிரகாமை பார்த்து சொல்றார், நீ வடக்கே தெற்கே எழுந்து நடந்து திரின்றார். லோத்து இப்பொழுது சோதோமை பார்த்துட்டு போயிட்டார். ஆபிரகாம் வெயிட் பண்றார், ஆண்டவர் என்ன சொல்றார் பார்க்கலாம். ஆண்டவர் எழும்பி ஒரு இடத்தை காட்டுவார்னு பார்த்தா ஆண்டவர் வயசான அவரை பார்த்து சொல்றாரு, நீ நடந்து திரின்றார், அலைய சொல்றார்.
ஆனா அந்த வார்த்தையை சொல்லும் போதே ஆண்டவர் சொல்றார், உன் கால் எங்கெங்க படுதோ அதெல்லாம் நான் உனக்கு தந்துட்டே இருப்பேன்றார். இந்த அலைச்சல் வேற. இந்த அலைச்சல் எனக்கு நன்மையாய் தான் மாறிக்கொண்டிருக்கும். தேவனால் நான் சில நேரத்தில் அலையப்படுவேன் பாருங்க, அலைய விடுவார் பாருங்க, என்னை நடக்க விடுவார் சில பள்ளத்தாக்கின் வழியா அல்லது சில அழுகையின் பள்ளத்தாக்கின் வழியா என்ன நடக்க. இந்த பள்ளத்தாக்கு, இந்த நடை என் வாழ்க்கையில நான் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்புமே நன்மையாய் தான் மாறிக்கொண்டே இருக்கும். ஆனா இதை தாண்டி இன்னைக்கு நிறைய பேர் அலையிறோம். நம்ம என்ன நினைக்கிறோம்னா, கர்த்தர் தான் என்ன அலைய விடுறார், அவர் அலைய விட்டா இந்த அலைச்சல்ல ஏதோ நன்மை நடந்திருக்கணுமே, இவ்வளவு அலைஞ்சாச்சு, ஆனா என்ன நடந்துச்சுன்னு கேட்டா சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, அலைஞ்சாச்சு. அவர் நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்னா, நான் அலையிறது கரெக்ட்னு நினைக்கிறோம். திரும்ப இந்த வார்த்தையை சொல்றேன், கர்த்தர் என்னை அலைய விட்டால் நான் நடக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்ல ஏதோ ஒண்ணு என் கண்ணுக்கு காட்டிட்டே இருப்பார், அது எனக்கு நன்மையா மாறிட்டே இருக்கும். அதை தாண்டி நான் இவ்வளவு அலைஞ்ச பிறகும் என் அலைச்சல்னால எந்த ஒரு நன்மையும் நான் இதுவரை பார்க்கவில்லை என்றால் அங்க ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். கடந்த வாரம் முழுவதும் ஆண்டவர் இந்த வார்த்தை தான். ஓகே, நீ அலையிற, நீ நடக்கிற, ஆனா நீ நடக்கிறதுல என்ன நன்மை நடந்துச்சு உனக்கு? தாவீது ஜெபிக்கிற, ஆண்டவரே நான் அலையாதபடிக்கு, நான் வழுவ, என் கால்கள் வழுவாதபடிக்கு என் நடைகளை உமது வழிகளில். அப்போ தேவ பிள்ளைங்க, இந்த இந்த ராத்திரி நேரத்தில் ஆவியானவர் பேசும்படி பேசும்படி விரும்பின காரியம் இதுதான். உன் வழி கர்த்தருடைய வழியா இருந்தால் நீ நடக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்புமே உங்களுக்கு நன்மையாய் மாறிக்கொண்டே இருக்கும், அலைய விட மாட்டார். எனவேதான் நீதிமொழிகள் நான்காவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஆறாவது வசனத்துல இப்படி சொல்லப்படுகிறது.
உன்
வாசிங்கள், நீதிமொழிகள் நான்கு இருபத்தி ஆறு.
உன் கால்நடையை சீர்தூக்கிப்பார், உன் வழிகளிலெல்லாம் உன் வழிகள் எல்லாம் நிலைவரப்பட்டிருப்பதாக.
ம் ம் நிலைவரப்பட்டிருப்பதாக உன் கால்நடையை சீர்தூக்கிப்பார். உன் வழியை நீ ஸ்திரப்படுத்திப்பார். நீ நடக்கிறது சரியான வழிதானான்னு பாரு, நீ போற ட்ராக் சரியான ட்ராக் தானான்னு பாரு. ஆமென். இருபத்தஞ்சுல சொல்லப்படு, உன் கண்கள் நேராய் நோக்க கடவது, உன் கண்ணிமைகள் உனக்கு முன்னே செவ்வையாய் பார்க்க கடவது, உன் கால்நடையை சீர்தூக்கிப்பார், உன் வழிகள் எல்லாம் நிலைவரப்பட்டிருப்ப. அதாவது உன் வழி சரியா இருக்கணும், நீ நடக்கிற ட்ராக் சரியா இருக்கணும். நீ நடக்கிற ட்ராக் சரியில்லாமல் இருக்குமானால் நீ அலைவியே தவிர அந்த அலைச்சல்னால எந்த பிரயோஜனமும் இருக்காது. தேவ பிள்ளையே, நான் இவ்வளவு அலைஞ்சிட்டு ஆனா என் வாழ்க்கையில இதுவரை ஒண்ணுமே நடக்கலைன்னா என் வழியில எங்கேயோ மிஸ்டேக் இருக்கு, மிஸ்டேக் இருக்கு. இன்னைக்கு நம்ம திரும்ப கேட்க போறோம். என்ன கேட்க? ஆண்டவரே, என் கால்களை உமது வழிகளில் ஸ்திரப்படுத்துவீராக, உமது வழிகளில் ஸ்திரப்படுத்துங்க.